கொஞ்சம் சைடில் வாங்க, கொஞ்சம் சைடில் வந்துருங்க. நீங்கள் கொஞ்சம் வாங்க சைடில்.
அன்பார்ந்தவர்களே, மைக் இல்லை இருந்தாலும் ஆண்டவர் இயேசு நமக்கு மாபெரும் அற்புத காரியங்களை செய்திருக்கிறார். திருதி ஆண்டவர் அநேக ஆசீரை பொழிந்திருக்கிறார். ஆகவே அது இறைவனுக்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இருப்போம். கொடி இறக்கம் என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் இயேசுடைய இரக்கம் பெற வேண்டும், அருளை பெற வேண்டும், அன்பை நம்முடைய வாழ்க்கையிலே பெற்று மற்றவர்களுக்கு தர வேண்டும். எனவே இதை உணர்ந்தவர்களாக இறைவனுக்கு நன்றி கூறும் வண்ணமாக இப்பொழுது இந்த கொடியிறக்கத்தை
இயேசுவின் இருதயமே, எங்கும் நிறைந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. இயேசுவின் இருதயமே, எங்கும் நிறைந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. இறைவனின் இருதயமே, எங்கும் நிறைந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. இறைவனுக்கு இதயமுண்டு, அந்த இதயத்தில் இரக்கம் உண்டு. இறைவனுக்கு இதயம் உண்டு, அந்த இதயத்தில் இரக்கம் உண்டு. இன்னும் இறங்கிடும் இறைவன் இருப்பதனால் எங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியுண்டு. எங்கும் இறங்கிடும் இறைவன் இருப்பதனால் எங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியுண்டு. இயேசுவின் இருதயமே, எங்கும் அருள்மயமே, உந்தன்